அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறான்னா என்ன பண்ணிக்கிறான் அவன்? விளாடுறானா? டேய், பாட்டில் உடைக்காதடா கார்த்தி. கண்ணாடிலாம் உடைக்கக்கூடாது.
பாட்டெல்லாம் உடைக்கல.
ம்.
கல்லு மேல கல்லு போட்டு.
கல் மேலே கல் போட்டு என்ன பண்ணுறீங்க? ஹேய், நெருப்பு வரும்டா.
இப்படிலாம் வராது.
டேய், கல்லோடு கல் உரசுனா நெருப்பு வரும்டா.
அதெல்லாம் அதுக்குன்னு ஒரு கல் இருக்கு.
அப்படியா? ம், போடு. ம். உடச்சிட்டான். சரி, போதுமா? மேலே அடிக்கும் கல். சொல் பேச்ச கேளு, எழுந்துரு.
ஓகே, நான் அந்த புக்கு.
அம்மா என்ன பண்ணுறாங்க? போய் ஹெல்ப் பண்ணு போ அம்மாவுக்கு.
என்னப்பா பண்ண?
<laughs>
அதனாலதான் நான் உள்ள என்னத்துக்கு
ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் டமால்னு விழுறான் கீழே. சுத்தமாக நாஸ்தி ஆயிடுச்சுல்ல இந்த இடமே.
இடத்துக்கு சொந்தக்காரர் வந்தாருன்னா உங்களுக்கு தான் இருக்குது.
ஒரு இடத்துக்கு அங்கேயே நின்னுட்டு வந்து.
நீ என்ன பண்ண போற பிரியா?
நல்லா பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
யோசிச்சுக்கினே இரு, அதுக்குள்ளே என் வேலையே முடிஞ்சிடும். எவ்வளோ குப்பை இல்லை. இது இந்த செடி கட் பண்ணி போட்டதா? வாழை மரம் காஞ்சி போச்சு. இன்னும் காயலையா?
இது என்னடா இது? இது ஏதோ.
இங்கே பாரு, எவ்வளோ குப்பை இருக்குது. இவ்வளோ குப்பையினால தான் நம்ம வந்து பொல்யூஷனில் வந்து பாதிக்கப்படுறோம்.
அது போடாம இருக்கணும்.
விற்காம இருக்கணும். நானா வந்து போயிட்டு எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்குறேன். எந்த பொருள் வாங்கினாலும் இதில் தான் கொடுக்குறாங்க. இது வந்து எங்கே உருவாகுதோ அங்கே தான் தடை பண்ணணும்.
ஏன்பா?
வாங்காத வாங்காதன்னா எப்படி வாங்காமல் இருக்க முடியும்? கொடுக்குறவனே நிறுத்தினாதான் வாங்குறவனை தடுக்க முடியும்.
கொடுக்குறவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஏதோ சொசைட்டிக்கு ஒரு கருத்து சொல்லியாச்சு. இது எப்போ தான் கொளுத்த போகிற? நானும் வெயிட்டிங்கில் இருக்கேன். சும்மா உட்காந்து கொம்பை வச்சு தள்ளு தள்ளுன்னு தள்ளிங்க.
குளிர்காலமா இது, குளிர்காலத்துக்காக வெயிட் பண்ணுறேன்.
சும்மா ஜெகஜோதியா ஜோதிகா மாதிரி தக்கு சிக்கு தக்கு மட்டும் நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது தான். என்னது இது?
நாய் என்னமோ உட்காந்து போட்டுருச்சு. எல்லாரும் நம்ம தான் போட்டோம்னு நினைப்பாங்க.
கண்ட நாயெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு வைக்குது. ஆ?
இங்க இருக்கிற எவ்வளோ நாய்ங்க
ம். என்னடா கார்த்தி டயர்ட் ஆயிட்டியா? ஓடி ஓடி டயர்ட் ஆயிட்டான் அவனு. அங்கே போயிரு, உங்கள் ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க போய்.
கூப்பிடவே இல்லை.
ம்.
லேபர்.
லேபர் இல்லை, லேத்தர்.
லேபர்.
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 ம், எரியவில்லை.
எரியும்.
படி எத்தூண்டுல இருந்து எவ்வளோ பெருசா
எரியுது எரியுது.
யார் நோட்டுன்னு தெரியலையே.
இருக்குல்ல.
ஏய் சீக்கிரம் டும்முன்னு வெடியுண்டா, அப்படியே ஏந்து வந்துடா கார்த்தி.
நீ வேற ஒரு வாட்டி சென்ட் பாட்டிலு, அதுக்கப்புறம் ஹிட்டு, அதை
இருட்டு
ரெண்டு
ரெண்டையும் வச்சு கொளுத்திட்டேன். ஒரு பக்கம் அது புடுங்கின்னு ஓடுது, ஒரு பக்கம் இது புடுங்கின்னு ஓடுது. ரெண்டும் வெடிக்கும் போது செம்ம சத்தம் கேக்குது.
பாம்பு வச்ச மாதிரியே இல்ல.
பாம்பு வச்ச மாதிரி இருந்ததா?
அதுல கொஞ்சம் கேஸ் இருக்கும்ல, காலியான சென்ட் பாட்டிலு.
ஆமா, அதெல்லாம் எரியிற பொருள் தான். அது அடியில இருக்கும்ல அந்த கேஸ். ஏ தள்ளி வாடா கார்த்தி, அனல் வருது பாரு. தள்ளி வாங்க.
ஓ, அனல்னு சொல்றியா?
ஆ வெடிய போதுன்னு சொல்ல, அனல் அடிக்குது பாரு.
வெளிய போகுதுன்னு சொல்ல போறேன்.
ரொம்ப அனலா தெரியுது. இவ்வளோ தூரத்துல இருந்தா கூட அந்த அனல் தெரியுது.
ஒருத்தவங்க இங்க பிளாக் ட்ரெஸ் போட்டுன்னு வர முடியாது. எத்தனை பாடி கார்ட்ஸ் ரெடியாகிறாங்க பாரு.
எங்க ஓடுறாங்க இவங்க?
அவங்க ஓடுறாங்களா, நானும் ஓடுவேன்னு ஓடுது.
அத பாரு.
நீ எங்கடா வர்ற, நானும் வர்றேன்னு ஓடுறாங்க.
இப்பதான் வேகத்தை காட்டுது.
ஆமா ஆமா ஆமா. அவங்க வேற உண்டிகள்லாம் கரெக்டா.
அவ்வளவுதான் அவங்க பார்டர், அவ்வளவுதான் அவ்வளவுதான். ரிட்டர்ன் வந்துட்டாப்ல.
இங்க வா வா, வெளில வா, இங்க
ஏய் நீ டேய் என்ன எப்படா வரும்? கூப்பிட்டினா தான்டா வரும்.
வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. அண்ணா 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 ரொம்ப விசுவாசம் காட்டுனுங்கிற.
அது எங்கேயோ நம்மகிட்டதான்
டேய் டேய் கொம்பு கீழே போடுறா, அப்பதான்டா வரும். நீ கொம்பு வச்சு அம்மாவுக்கு பயப்படாது, அது உனக்கு தான் பயப்படும்.
அம்மா வச்சுன்னு நான் மட்டும்
நான் என்ன வச்சிருந்தாலும் என்கிட்ட மட்டும் வரும். ஏன் சொல்லுங்க?
ஏன்
அது அப்படிதான்.
அது அப்பா கொஞ்சம் பாசம்.
வா. சரி சரி, நீ ரொம்ப அழுக்கா இருக்க, நீ போ அப்படி.
அது ஜாலியா விளையாடி இருக்குது மதியம் போய் சத்துல.
சரி போ போ போ. ஏய் போன்னு சொல்றேன், நீ எவ்வளவு கன்றாவியா இருக்கு பாரு. போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அப்புறம் வா.
குளிக்க முடியாத அதால.
அவ்வளவுதான், போ போன்னு உடனே போயிருச்சு பத்தியா?
கத்தி வா.
அதான்
அதுதான் முடிஞ்சு.
பிரியா பிரியா ஓட வேணாம் வாங்க. அங்க பாரு, நாய் வந்து வெறி கொண்டு திரியுது, யார கடிக்கலாம்னு.
கார்த்திய கட்சி அழுத்திட்டு போயிடும்.
கார்த்தி இங்க வா, இங்க வா, இங்க வந்துரு, அங்க வேணாம். ஸ்ட்ரீட் டாக் எப்ப எப்படி இருக்குன்னே தெரியாதுப்பா. ஸ்ட்ரீட் டாகு எப்ப என்ன பண்ணனே தெரியாது.
கேட்டாங்கன்னா
ம் நீ இங்கிலீஷ் மீடியம் தான் போறியா?
சொல்லு.
அதெல்லாம் இன்னும் சொல்லியே கொடுக்கல.
ஸ்ட்ரீட் டாக்னா தெரியாதாடா?
ஸ்ட்ரீட் டாகுன்னு தனியா சொல்லி வர கொடுப்பாங்களாடா?
தெருநாய் தெருநாய்.
ஸ்ட்ரீட் அப்படின்னு என்னது?
ஏய் ஸ்ட்ரீட் டாக்னா சொல்லித் தரணுமாடா உனக்கு?
ஏன்
நீ தான் ஏன்னு கேட்குற. ஸ்ட்ரீட் டாக்னா என்னன்னு தெரிலன்றதெல்லாம் சொல்லி தரலன்ற. இங்கே வா. உனக்கு இந்த மாதம் நான் இந்த வருஷம் உனக்கு ஃபீஸ் கட்டலாமா வேணாமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.
கட்டாத.
கட்டாதா? ஸ்கூலுக்கு போக போகிறது இல்லையா? ஆஹாவா?
என்ன கட்டணும் கட்டாடியான்னு சொல்றீங்க?
அது
கட்டாத.
ஏய் இங்கே வாடா இங்கே. இவனுக்கு ஃபீஸ் கட்ட வேணான்னு தான் எனக்கும் தோணுது. எனக்கு
வேணா மாடு மேய விட்டுடலாம்.
மாடு மேய்க்க விட்டுடலாமா? நீ கூட போறியா ஹெல்ப்புக்கு?
ஐயோ
நீங்கள் படித்து பெரிய ஆள் ஆவீங்கன்னு பார்த்தா நீங்களே மாடு மேய்க்கிறேன்றீங்களே, நான் என்ன பண்ணுறது? பேசாத ரெண்டு மாடு தான் வாங்கணும்னு நினைக்கிறேன் நானும் சேர்த்து.
உன்னோட ஃபியூச்சர் பிரைட்டா தெரியுது எனக்கு.
போம்மா தண்ணி எடுத்துட்டு வா. வாளியில் போய் தண்ணி, பக்கெட்டில் போய் தண்ணி எடுத்துட்டு விட.
இதை எப்போ கொளுத்துறது?
அதை கொளுத்தன்னா வண்டியும் சேர்த்து தான் எரியும். அதை எப்படி கொளுத்து பாரு. கவர்மெண்ட் வண்டி வேற, கேஸ் போயிட்டு கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவாங்க, ஞாபகம் வச்சுக்க.
இந்த வண்டி கூட நம்ம வாங்கிட்டு இருப்போம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாளா நம்ம முடிவு பண்ணிட்டு இருக்குது இந்த வண்டி.
இந்த வண்டியா?
ஆமா,
ஆமா, இது என்ன பில்டிங் கான்ட்ராக்ட்ல எடுத்துட்டு போலாமே என்ன? எடுத்துட்டு போனா பில்டிங்லாம் கட்டலாம், கலவை கலந்து கொடுக்கும் அது மாட்டுக்குன்னு. எவ்வளோ பேருக்கு வேலை மிச்சம் தெரியுமா இதனால? நல்லா செக்யூரிட்டி மாதிரி கொம்பு கையில் வச்சுன்னு. போய் நைட்டு கூர்க்கா மாதிரி சுற்றி வரியா இந்த ஏரியாவை? ஆ பண்ணலாமா?
இருக்கிற ரெண்டு வீட்டுக்கு என்னத்துக்கு ஏரியா ஃபுல்லா சுத்தணும் சொல்லு.
ஓ, ரெண்டு வீட்டை சுற்றினா மட்டும் போதுமா? சரி ரைட்டு. ம்.
நல்லா மழை காலத்துல செடியா முளைக்குது.
ஐயோ போச்சு, என்னாச்சு? இச்சின்னு என்ன? சரி எடுத்துணும் எடுத்துணும், முடியல அதால் தூக்கணும். அந்த கொம்பு பார் எங்கே எடுத்துன்னு வந்து பாரு, வண்டி மேலே போய்
முடியாத வேலையெல்லாம் யார்
போச்சு ஊந்துச்சு.
இஸ்கிராச் போச்சு, ஊந்துச்சான். அங்கே பாரு, அவனுக்கு அந்த தட்டுறது உருட்டுறது இந்த வேலை தான் கரெக்டாக இருக்கும் போல.
அவன் பேர் ஹிட்டு பாரு.
எழுந்து வாடா, போதும் வாடா,
கார்த்தி அதை தூக்கி போட்டுற அப்படியே வெட்டிங்.
வெடிக்கட்டும், போடக்கூடாது எல்லாம். உங்க அம்மா சாணி தெளி நல்லா, உங்க அம்மா ஸ்மோக் எஃபெக்ட் போட்டு அது நடுவில் பேய் மாதிரி நின்றுன்னு இருக்காங்க. அவ்வளோதான். இவங்களே பற்ற வைப்பாங்களாம்,
போங்க, எல்லாரும் போய் போய் எல்லாரும் வேலை வெட்டி போய் பாருங்க போ.
இவங்களே பற்ற வைப்பாங்களாம், இவங்களே தண்ணியை ஊற்றி அணைப்பாங்களாம்.
ஆமா, இதுதான் சேஃப்டி.
எங்க அப்பா ஒரு செருப்பு எடுத்து கொடுங்கன்னா கருப்பு கலர்ல எடுத்து கொடுக்குறாரு.
நானா எடுத்து கொடுத்தேன்?
நீ தான் கருப்பு எடு கருப்பு எடுக்கு கருப்பு எடுக்கு.
பார்த்துக்கோ. செருப்பு.
உனக்கு தான் கருப்பு பிடிக்கணும், என்னையும் கருப்புனே திணிக்கிற.
இவங்களே வேணும், இவங்களே வேணும்னு வாங்க, அப்புறம் வேணாம்னு.
ம்.
இல்ல பிரியா, இந்த செருப்பு எடுக்கும்போது அவர் தான் கருப்பு எடு, எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும் மேட்ச் ஆகும். பிங்க் கலர் புடவை கட்டிட்டு கருப்பு கலர் செருப்பு போட்டுன்னு போற முதல் நான் தான்.
கருப்பு கலர் புடவை கட்டிங்கோ,
ஐயோ ஐயோ,
அழுக்கானா தெரியாது.
கருப்பு கலர் புடவை கட்டிங்கோ.
ம்.
இது வரைக்கும் அந்த கொடுமை யாருன்னா சொல்லுங்க. வாட்சி ஆசை ஆசையா வாங்கி கொடுத்து வாட்ச் வந்து கருப்பு கலர்.
ம்.
எந்த ட்ரெஸ்ஸுக்குலாம் கருப்பு போட்டு போலாமா கையில?
அது இல்லம்மா,
ஓகே, குப்பையை கொளுத்தியாச்சு. அடுத்து டீ காஃபியா?
எஸ்.
ம்.
தண்ணி குட்டுன்னு எப்ப சொன்னேன்?
இது என்னைக்கு எடுத்த ஷார்ட்ஸ் வீடியோ பேப்பர் இது இன்னும் இங்கே இருக்கு
வருத்துது அம்மா.
பாரேன்.
வருத்தலாம்.
ம்.
அம்மா தண்ணி குடு.
ம்.
வாட்டர் வேற இன்னொன்னு எங்க
அவ்வளோதான், 3 தான். இது தேடுது உக்காந்து.
இது 4 பேருக்கு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு வறுத்து கொடுத்தல்ல.
ஆமாம்ல. ஓகே.
அது இந்த முறத்துலயே இருந்ததா? இப்போ கத்திரிக்காய் வாங்குறதுக்கு போனல்ல,
ம் ம் ம்.
தூக்கி போட்டு போயிட்டேன்.
கத்திரிக்காய் வாங்க ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக மருந்துலாம் போடாமல் செய்கிறாராம்.
ம், இதுவா?
ஸ்கூல் வாத்தியார் சொல்லிட்டு போறாரு.
தெரியும் தெரியும்.
உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்குறேன் அப்படின்னு.
ம் ம்.
ஆனால் பார்த்தா அவர் அங்கேருந்து ஒரு ரவுண்ட் வச்சுன்னு தான் வந்தார்.
அப்பா டீ பார்த்தா,
முதல்ல கொடுக்குறேன்னு சொல்றப்பவே தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த சத்தியமா சொல்றேம்மா, உன்னை தவிர வேற யாருக்கிட்டையும் நான் சொல்ல
அப்பா டீ பார்த்தா.
சொல்ல மாட்டோமா,
மாட்டேமான்னு அந்த மாதிரி
உனக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னாரு.
உனக்கு தான்மா முதல்ல.
அங்க இருந்து தான் எல்லாருக்கும் குத்துறீங்க வராரு.
அது இதை மட்டும் அவர் பார்த்தாருன்னா என்ன நினைக்கிறது? தப்பா நினைக்கிறேன்.
அவரெல்லாம் பார்க்கறதுக்கு சான்ஸே இல்லை. நம்மளாம் ஒரு சேனல் வச்சுன்னு இப்படி போட்டுன்னு யாருக்கும் தெரியாது எங்க ஊர்ல.
சரி ரைட்டு, ஓகே.
அதுல ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வந்து இவ்வளவு பேசினுக்கிறோம்.
Okay okay. ரொம்ப போட்டு டேமேஜ் பண்ணிட்டா நாளைக்கு அவர் பார்த்துட்டாருன்னா மனசு உடஞ்சி டேமேஜ் ஆகி கதற போறாரு. அப்புறம்
கத்தரா மாட்டார், நாலுல இருந்து கத்திரிக்காய் கொடுக்க சொல்றேன்னு
இதுங்களுக்கு கொடுத்தா பின்னாடி குறை சொல்லுமா, கொடுக்கக்கூடாதுமா, கிண்டல் பண்ணுங்க பாருங்க அப்படின்னு நினச்சிவாரு.
ஓகே, டீ ரெடி ஆயிடுச்சு. எங்களோட குப்பை கொளுத்துன விளாக் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் வேணும் அப்படின்னா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.